உலக வரலாற்றிலேயே முதல் முறையா ஒரு இராணுவத்துக்கும் ஈமு பறவைக்கும் நடந்த யுத்தம்தான் THE GREAT EMU WAR. இராணுவம் எளிதில் ஜெயிச்சிடணும்னு நினைத்த அந்த போரில் ஜெயிச்சது ஈமு பறவைகள் தான். உலக போரையே கண்ட இராணுவத்தை ஒரு பறவை இனம் எப்படி வீழ்த்தியதுன்னு பார்க்கலாம். பல போர்க்கதைகளை கேட்ட உங்களுக்கு இது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். எனவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. 1932ஆம் ஆண்டு மேஜர் மெரிடித் தலைமையிலான ஆஸ்திரேலிய இராணுவம் அந்த நாட்டோட தேசிய பறவையான ஈமு கோழிகளை கொல்ல போரில் இறங்குறாங்க. இதுக்கு காரணம், முதலாம் உலகப் போருக்கு பிறகு ஆஸ்திரேலிய இராணுவ வீரர்களுக்கு விவசாயம் செய்ய நிலங்கள் வழங்கப்பட்டது. விவசாயம் மூலமா பொருளாதாரத்தை மேம்படுத்த நினைத்த ஆஸ்திரேலிய அரசுக்கு பேரதிர்ச்சி காத்திருந்தது. பல்லாயிரக்கணக்கான ஈமுக்கள் மேற்கு ஆஸ்திரேலியாவோட கோதுமை வயல்களில் இறங்கின. பறக்க முடியாத இந்த ராட்சச பறவைகளை விவசாயிகளால் கட்டுப்படுத்த முடியல. அவைகளோட பலம் வாய்ந்த கால்களால் வேலிகள் நொறுக்கப்பட்டு பயிர்கள் சூறையாடப்பட்டது. இதனால் அரசாங்கம் இராணுவத்தை பயன்படுத்தி ஈமுக்களை கொல்ல தீர்மானித்தது. 1932ஆம் ஆண்டு நவம்பர் 2ஆம் தேதி முதல் முறையா இராணுவ படை ஈமுக்களோடு மோதுறாங்க. எளிதில் ஈமு பறவைகளை வீழ்த்திடலாம்னு நினைத்த இராணுவத்தை கதிகலங்க வைத்தது அந்த வலிமையான பறவைகள். மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடிய எதிரிகளை குறிவைப்பதே இராணுவத்துக்கு சவாலாக இருந்தது. இது மட்டுமல்லாம பறவைகளோட சுறுசுறுப்பும் சிறந்த கண் பார்வையும் வலிமையும் சிறிய குழுக்களாக சிதறி ஓடும் யுக்தியும் இராணுவத்தை திணறடித்தது. ஈமூக்கள் ஒரு வலிமையான எதிரியாக விரைவாக நிரூபித்தன. இராணுவத்தோட ஆரம்ப முயற்சிகள் தோல்வியடைந்தன. வெறும் 50 ஈமூக்களை கொல்வதற்கு 2500 தோட்டாக்கள் பயன்படுத்தப்பட்டன. துப்பாக்கி சூட்டின் சத்தத்தில் அவைகள் சிதற கற்றுக்கொண்டன. ஆஸ்திரேலிய ஊடகங்கள் இராணுவத்தின் இயலாமையை தலைப்பு செய்திகளாக்கின. அதில் கேலி சித்திரங்களும் அடங்கும். ஈமூக்களை வெல்ல புதிய வழிமுறைகளை கையாள இராணுவத்தினர் முடிவு செய்தனர். 1000 ஈமுக்கள் இருந்த பெரும் மந்தையை குறிவைத்து குழிகளை வெட்டி அதில் வீரர்கள் பதுங்கினர். ஈமுக்கள் அருகில் வரும் வரை காத்திருந்து தாக்குதலை தொடங்கிய வீரர்களால் வெறும் 12 ஈமுக்களை மட்டுமே கொல்ல முடிந்தது.
6 அடி உயரத்தில் நிமிர்ந்து நிற்கும் ஈமுக்கள் வெகு தூரத்திற்கு சுற்றி பார்த்து இராணுவத்தின் வருகையை மற்ற ஈமுக்களுக்கு தெரியப்படுத்தி விடுகிறது. இராணுவத்தின் எல்லா யுக்தியும் ஈமுக்களிடம் தோற்றுப்போனது. 38 நாட்கள் தொடர்ந்து நடைபெற்ற the great emu வார் மக்களின் போராட்டத்தாலும் பொருளாதார நெருக்கடியாலும் 1932 டிசம்பர் 10ஆம் தேதி நிறுத்தப்பட்டது. ஏறத்தாழ 20,000 ஈமுக்களில் வெறும் 986 ஈமுக்களை மட்டுமே இராணுவத்தால் கொல்ல முடிந்தது. அதன் பிறகு விவசாயிகளுக்கு இலவசமாக வெடிமருந்துகள் கொடுக்கப்பட்டது. ஈமு தடுப்புச் சுவர் அமைப்பதாக அரசு உறுதியளித்தது. ஈமுக்களை கொல்லும் விவசாயிகளுக்கு பரிசு தொகையும் அறிவிக்கப்பட்டது. மேஜர் மெரிடித் அவரது அதிகாரப்பூர்வமான அறிக்கையில், நல்லவேளையாக ஈமுக்களின் கையால் நம் இராணுவத்தினர் யாரும் உயிரிழக்கவில்லை என்றும் ஈமுக்கள் உலகத்தின் எந்த இராணுவத்தையும் எதிர்கொள்ளக்கூடியவை என்றும் கூறியுள்ளார்.